காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் Astro sai selvam, மதுரை.
ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோதிடர் Astro sai selvam. வாழ்க வளமுடன். இன்றைய ராசி பலன் மார்ச் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாசி மாதம் இருபத்தைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. நட்சத்திரம் திருவோணம், பகல் பத்து மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை, பிறகு அவிட்டம். திதி தேய்பிறை திரு திரியோதசி, இரவு இன்று இரவு ஒன்பது ஐம்பத்தெட்டு வரைக்கும், பிறகு சதுர்த்தசிங்க. இன்னைக்கு சந்திரன் வந்து அமாவாசையை நோக்கி கடும் இருளோடு போய்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு பிரதோஷம், மாத சிவராத்திரி. எல்லாம் வல்ல இறைவனான செம்பொருளான சிவபெருமானை வணங்கி பேரருள் பெறுவோம். வாருங்கள், பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். மேசத்துக்கு தொழில் சிறப்புங்க, குடும்ப மேன்மை உண்டு, குடும்ப சூழ்நிலை லாபகரமாக இருக்கும், வேலையில் அதிக உழைப்பை செலுத்தணும். மதியத்துக்கு முதல்ல எங்கும் எதிலும் வெற்றி தாங்க. ரிஷபம், தொழில் உங்கள் மனதுப்படி கண்டிப்பாக நடக்கும், வேலையில் சிறப்பாக உள்ள நாள். வெளியூர் பயணங்களால் லாபங்கள் இன்று கிடைக்கும். சுப விரயங்கள் கண்டிப்பாக உண்டு, குடும்ப மேன்மை உண்டு. மதியத்துக்கு மேலே சிறப்பான வருமான வர அமைப்புகள் உண்டு. ஏன்னா நட்சத்திரம் மதியத்துக்கு மேலே மாறுகிறது, அதற்காகத்தான். மிதுனம், உங்கள் மனதுப்படி முயற்சிப்படி தொழில் சிறப்பாக இருக்கும், லாபங்கள் சிறப்பு. மதியம் முதல் வேலையில் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. இரவு ஒன்பது இருபது வரைக்கும் தான் மிதுனத்துக்கு சந்திராஷ்டமம், பிறகு அது கடகத்துக்கு மாறும். அப்போ இந்த சந்திராஷ்டம காலம் முடிய போகிற நேரத்துலையும் மதியத்திற்கு மேலேயும் கொஞ்சம் கவனமாக பேச்சில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது மிதுனத்துக்கான குறிப்புங்க. கடகத்துக்கு தொழில் வருமானங்கள் சிறப்பு தான், லாபம், குடும்பங்கள் அனுசரணையாக போகணும். ஏன்னா அஷ்டம சனிங்கிறத சூரியனோட சேர்ந்து வேறு பாவத்துவமாக இருக்கார். அஷ்டம சனி கடு கடுமையாக அமைப்பு இருக்குன்னு சொல்லணும். வேலை நல்லா தான் இருக்குது. மதியத்துக்கு மேல் வந்து எங்கும் எதிலும் நிதானம் வேண்டும். இரவு ஒன்பது இருபதுக்கு மேல் கடகத்துக்கு சந்திராஷ்டமம். அஷ்டம சனி நடக்கும் பொழுது, சந்திராஷ்டமம் நடக்கும் பொழுது வார்த்தையில் கவனம் கண்டிப்பாக கடைபிடிக்கணும். சிம்மத்துக்கு முயற்சி பலிதமாகும், அதிர்ஷ்டங்கள் உண்டு கண்டிப்பாக. வேலை தொழில் அமைப்பில் நல்ல வருமான சிறப்பு இருக்கும். வாக்கில் மறுபடியும் வாக்கில் கவனம்ங்கிறதும் இந்த சனியின் குற்றங்கள் வரக்கூடிய ராசிகள் பூராமே அஷ்டம சனி, ஏழரை சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, இப்படி வரும்போதெல்லாம் வாக்கில் தான் கவனம். அதில் தான் நமக்கு கலகமே வரும். குடும்பம் தான் முதல்ல ஒரு சரியில்லாத நிலைக்கு போகும். அது அவங்க ஜாதகத்தின்படி அந்த நிலைகள் இருக்கும் அப்படிங்கிற சொல்லிக்கிறணுங்க. குடும்பத்தில் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை கண்டிப்பாக இருக்கணுங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது, வருமான சிறப்பு தான். கன்னிராசி, வெளியூர் பயணங்களில் வெற்றி கிடைக்கும் கண்டிப்பாக. எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் வெளிச்சம், வேலையில் பிரயாசையாக இருக்கணும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. மதியத்துக்கு மேல் ஒரு நல்ல அமைப்பாக உண்டு. சிந்தித்து செயல்படணும், அது மட்டும்தான் இங்கே உள்ள குறிப்பு. துலாம் ராசி, தொழில் லாபகரமாக இருக்குமுங்க.
முயற்சிக்கு தகுந்த வெற்றி உண்டு. நல்லா கவனிங்க, முயற்சிக்கு தகுந்த வெற்றி உண்டு. அப்போ முயற்சி செய்யுங்கன்னு அர்த்தம். குடும்ப மேன்மை உண்டு. வேலைகள் திருப்திகரம். மதியம் முதல் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடும். கிரக நிலைகள், கிரக வெளிச்சம், கிரக இருள், அதை வச்சு தான் நம்ம பலன்களை பார்க்கணும். விருச்சிக ராசிக்கு வந்து இது அர்த்தாஷ்டம சனி, அதாவது அஷ்டம சனியில் பாதி அமைப்பு தான். எல்லாருக்கும் அந்த பாதிப்பை நம்ம பயந்துடக்கூடாதுங்க. முயற்சியோடு வெகு சிரம சிறப்பாக தொழில் செய்து செய்யக்கூடிய அமைப்பு. ஏன்னா லக்னாதிபதி மூன்று இருக்குன்னா மூன்று முயற்சி ஸ்தானம். இந்த நீங்கள் துரு துருன்னு இருக்கவே மாட்டீங்க, முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அதுதான் கிரக நிலையோட அம்சம். லாபங்கள் கிடைக்கும், வேலையில் உற்சாகங்கள்லாம் இருக்குமுங்க. குடும்ப மேன்மைகள் உண்டு. மதியத்துக்கு மேலே கூடுதல் உற்சாகம் உண்டு. ஏன்னா அதிகமாக செயல்பட நல்லா யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கு மதியம் பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு முன்னேற்றம் உண்டு. செவ்வாய் ராசிபதி ஹை பவராக இருக்கார். உச்சம்னா ஹை பவர், துடி துடிப்போடு இருக்கக்கூடிய சிறப்பான நாள். தனுசு அதிர்ஷ்டத்துடன் கூடிய தொழில் லாபங்கள் என்று உண்டு. கண்டிப்பாக வேலையில் உற்சாகம் உண்டு, குடும்ப மேன்மை உண்டுங்க. மதியத்துக்கு மேலே வருமான சிறப்பு, இதமான பேச்சு அவசியம். ஏன்னா இரண்டாம் இடத்தில் கடும் செவ்வாய். சுக்கிரன் இருந்து இருக்க தோண்டி கூட இருந்தார் செவ்வாயோட, இப்போ மாறிட்டார். அப்போ அந்த செவ்வாய் தனித்து உச்சமாக இருக்கும்போது யோசிக்காமல் பேசுகிற தன்மையை கண்டிப்பாக செவ்வாய் கொடுப்பார். அதனால் நிதானமாக பேசுனா எல்லாமே நன்றாக இருக்கும். மகரம் தொழில் சிறப்பாக இருக்குங்க. லாபம் பெற நல்ல அமைப்பு இருக்குது. வேலை அமைப்பு கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். வேலையில் வாக்கில் கவனம் இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடம்ங்கிறது நம்ம பேச்சு தான், குடும்பம். பேச்சாலே குடும்பம் சிறப்பாக சிறப்பாக இருக்குதா, பேச்சால் குடும்பத்தில் கலகம் இருக்குதாங்கிறது அந்த சூரியன் சனி இணைவு காட்டும். நிதானமாக இருக்கணும். பாக்கி வரவு செலவு கொடுக்குறதுல கவனமாக இருக்கணுங்க. அதுதான் இங்கே உண்டு. மற்றபடி எல்லாமே ஓகே. கும்பம் தொழில் சிறக்கும், குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். ஏன்னா அந்த ஜென்மச்சனி அமைப்பு. ஆனால் மூணாம் இடம் வளர்த்துருக்கிறதுனால முயற்சி செய்து எல்லாத்தையுமே சாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஒரு கிரகம் மைனஸாக இருந்தால் ஒரு இன்னொரு கிரகம் ப்ளஸ்ஸாக இருக்கும். இதை நம்ம நல்லா உணர்ந்து பார்த்தா தெரியும். மனித அமைப்பில் ஒன்று ஒரு கிரகங்கள் பலவீனமாக இருக்கும்போது இன்னொரு கிரகம் அதை வந்து தூக்கி நிறுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ தான் உலகம் இயங்கக்கூடிய அமைப்புங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஆக கொடுக்கல் வாங்கல் நல்ல மகிழ்ச்சியான அமைப்பு உண்டு. மனந்தளராமல் முயற்சி செய்யுங்க, வெற்றி வாகை சூடுங்கள். இன்றைக்கி அனைத்திலும் நல்ல அமைப்பாக இருக்கும். மதியத்துக்கு மேலே சிறப்பாக இருக்கும். மீனம் தொழில், குடும்பம், வரவு வரவு செலவுகள் எல்லாமே நல்லா இருக்குது. லாபம் அமைப்பான குடும்பம் தாங்க, அதில் ஒன்றும் இல்லை. உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்கலாம், வெற்றி கொடுக்கலாம். ஆனால் பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியன் சனி, செலவு செய்வதை சிக்கனமாக செய்ய வேண்டும். வீண் செலவுகள் எங்கேயும் இருக்கும். சூரியன் சனி எந்தெந்த பாவங்களில் ஒரு கிரகம் இருக்கோ அதை ஆக்டிவேஷன் பண்ணத்தான் செய்யும். நம்ம அதை சுருக்கிக்கிறணும். ஜோதிடம்ங்கிறது வழிகாட்டி தானே. அப்புறம் எதுக்கு இந்த பலன்கள்லாம் நம்ம பார்க்குறோம்? பார்க்கும் பொழுது எச்சரிக்கையும் உண்டு, சபாசுங்கிற சொல்கிற அமைப்பும் உண்டு, சுமாரான அமைப்பும் உண்டு. மீனத்துக்கு விரயங்கள் மட்டும் இப்போ வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய காலத்தினால அதை மட்டும் சுருக்குன்னு சொல்கிறேன். மற்றபடி எல்லா தொழில் அமைப்புலாம் வியாழன் பார்ப்பதில் சிறப்பாக இருக்கும். அவர் வீடே அவரே பார்க்கிறார். இன்றைய நாள் அனைவருக்கும் உபயோகரமான நாளாகவும் அதிர்ஷ்டமான அதிர்ஷ்டகரமான நாளாக மகிழ்ச்சியாகவும் இருக்க இறைவனிடம் பிரார்த்தனை செய்து வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். இன்று ஒரு ஜோதிட செய்தி. கலத்திரக்காரகன் ஆணானும் பெண்ணானாலும் சுக்கிரன் தாங்க. கலத்திரக்காரகன், கலத்திரம்னா வாழ்க்கை துணை. பெண்ணுக்கு கணவனையும் கணவனுக்கு ஆணுக்கு பெண்ணையும் கொடுக்கக்கூடியது சுக்கிரன் தான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். சில பேர் பெண்ணுக்கு செவ்வாய் தான் கலத்திரக்காரகங்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய அறிவுக்கு ஒத்து வராத செயல் தெரியுமா? செவ்வாய்க்கும் கலத்திரத்துக்கு என்ன சம்பந்தம்? செவ்வாய் வந்து ஒரு வீரத்தை கொடுக்கக்கூடியவர், ரத்தத்தை குறிக்கக்கூடியவர். சுக்கிரனோடு சேர்ந்துச்சுன்னா அதிகமான வாழ்க்கை துணை மேலே அந்த தாம்பத்திய விருப்பம் இருக்கும், அவ்வளோதான். அதுக்காக செவ்வாயை போய் கலத்திரக்காரகன்னு சொல்லக்கூடாது. கலத்திரக்காரகன் சுக்கிரன் ஒருவனே. ஆனால் ஏழாம் அதிபதியும் நம்ம கண வாழ்க்கை துணையை பற்றி பேசுவோம். அப்போ துலாம் ராசிக்கும் மேசத்துக்கும் துலாமுக்கும் ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் செவ்வாய் வந்து கலத்திர ஸ்தானாதிபதியாக வருவார். கலஸ்திர ஸ்தானாதிபதி வேற, கலத்திர காரகன் வேற. செவ்வாய் வந்து கலஸ்திர காரகனாக ஆகவே மாட்டார். சுக்கிரன் ஒருவனே. அதை வைத்து தான் நம்ம எல்லாத்தையுமே சொல்ல முடியும். கலஸ்திர ஸ்தானாதிபதியும் கூடுதலாக வேணும் அப்படிங்காக சுக்கிரன் கண்டிப்பான முறையில் எல்லோருக்கும் அவர் தான்ங்கிறத சொல்கிறோம். ஜோதிடத்தை சரியாக புரிஞ்சுக்குவோம். இப்படிலாம் தவறு தவற சொல்கிறதுனால தான் ஜோதிடத்து மேலே நம்பிக்கைகள் போகுது. சரியாக ஜோதிடத்தை புரிந்து கொள்வோம் என்று கூறி நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.